अस्मद्गुरुभ्यो नमः. श्रीहरये नमः. श्रीहरये नमः. श्रीहरये नमः. जानकीकान्तस्मरणं जय जय राम राम. आञ्जनेयस्वामिनः जय. हनुमानञ्जनासूनुः वायुपुत्रः महाबलः रामेष्टः फल्गुणसखः पिङ्गाक्षः अमितविक्रमः उदधिक्रमणश्चैव सीताशोकविनाशकः लक्ष्मणप्राणदाता च दशग्रीवस्य दर्पः. द्वादशैतानि नामानि कपीन्द्रस्य महात्मनः. स्वापकाले पठेन्नित्यं यात्राकाले विशेषतः तस्य मृत्युभयं नास्ति, सर्वत्र विजयी भवेत्. नीलादि कपीशैस्तुत शौर्याद्भुतरूपा वातात्मज कपिपूजित धीरा हेच्चरिका रणवीरा हेच्चरिका. हेमाद्रिनिकाशामलदेहा शरकाला आञ्जनेया नयकोविद धीरा हेचरिका रणधीरा हेचरिका. श्रीराघव पादाम्बुजसेवोत्सुक देवा श्रीपाटलवदनाम्बुज धीरा हेच्चरिका रणवीरा हेचरिका. जानकीकान्तस्मरणं जय जय राम राम. जय वीरशूरधीर आञ्जनेय स्वामी की जय. லோகமாதா சீதா பிராட்டியை தேடி ராமதூதர் லங்கை சென்று எல்லாங்கேயும் தேடி சீதாமாவை காணலை அப்படிங்கிற பட்சத்தில் தேவியை எப்படி திருஷ்டியில் படும் அப்படின்னு ஒரு கவலையோடு இருக்கிறச்ச ஒரு உத்தேஜனமாட்டமாக ஒரு ஜீவன் கொடுக்குற மாதிரி ஹனுமாருக்கு தன் காரிய லாபார்த்தத்துக்கு ஒரு சுப சூச்சனையாக பதினாலாவது சர்க்கத்தில் அசோகவனத்தை பார்க்கிறார்.
கொஞ்ச நேரம் சிந்தனையில ஆண்ட வாயுதனயன் லங்காதிபனுடைய அமர அரமனை எல்லாம் பார்த்தாரே. அதுக்கப்புறம் வெளியில இருக்கக்கூடிய ஒரு மதில்ல ஷாடி அந்த பக்கமா கட தாண்டினார். அசோகவனிகே ரொம்ப கவனமா பார்த்தாராம் கபீஸ்வரர். அதை பார்த்ததுமே ரோமாஞ்சமாயிடுத்து, கையெல்லாம் கூஸ்பம்ஸ் ஆயிடுத்து அந்த அசோகவனத்தை பார்த்த பொழுதே. எப்படி இருக்காம்? வசந்த ஆரம்பத்துல ச முகூர்த்தமிவ தியாத்வா மனசா சாதிகம்யதாம் அவப்ளுதோ மகாதேஜாः பிராகாரம் தஸ்ய வேஷ்மனः சது சம்ஹிருஷ்ட சர்வாங்கः பிராகாரஸ்தோ மகாகபிः புஷ்பிதாக்ரான் வசந்தாதௌ ததர்ஷ விவிதான் த்ருமான். வசந்த ஆரம்பத்துல பூத்து இருக்கக்கூடிய அநேகம் அநேகம் விரக்ஷங்களாக்கம் முதல்ல ஹனுமார் பார்த்தார். அசோகம் நிறைஞ்சு கிடக்கு. அசோகம்ங்கிறது ஒரு விருட்சம். அதே மாதிரி செம்பகம், புன்னாகம், நறுவரி, கதம்ப விருட்சம் எல்லாம் பல பல என்னெல்லாம் வெரைட்டிஸ் இருக்கோ அதெல்லாமே விருட்சங்கள் அழகாக திங்கி நடக்க நிறைஞ்சு இருக்கக்கூடிய வனம் அசோக வனம். எல்லாமே ஒரு ஒரு வள்ளி அழகழகா கெட்டி பிடிச்சுன்னு இருக்கிற மாதிரியே ஒரு ஆலிங்கனம் பண்ற மாதிரியே ஒரு காட்சியை கண்டாராம் ஹனுமார். விருதாம் நானாவிதைர்விருக்ஷைஹ புஷ்போப புஷ்போபக ஃபலோபகைஹ கோகிலைர்பிருங்கார பிருங்கராஜைச்ச மத்தைர்நித்ய நிஷேவிதாம். இந்த விருட்சங்கள்லாம் நிறைஞ்சிருக்கு கெட்டா கிடையாது. மிருக பட்சிகள் அத்தனை பேரும் பூர்ணமா இருக்கக்கூடிய இடம். குயில்களுடைய நாதம், மற்ற பட்சிகளுடைய கலகலா சத்தங்கள் எல்லாம் சேர்ந்து இங்க யா வந்தாச்சுன்னா யாருக்கா இருந்தாலும் அத்தியானந்தத்தை கொடுக்கக்கூடிய சமயமாக பொழுதாக இருக்குமாம் அந்த அசோகவனத்துல. அதுல்ய சுந்தரி ரத்னமான நரவர குமாரியை தேடி ஹனுமார் அங்க எத்தின பொழுது என்ன ஆயிடுத்து அப்படின்னா, அவர் அவருடைய கையில புஜ பராக்கிரமம், கையில நல்ல சக்தி உண்டு. அவர் வந்ததுமே புஷ்பங்கள் எல்லாம் கட கட கடகடான்னு கீழே விழுந்துதான், புஷ்ப வருஷம் உண்டாயிற்றது அப்படின்னு. இது வந்து ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். ஒன்று சுப சூச்சனை, ஹனுமாருடைய வெற்றி காணப்போகிறார் அப்படிங்கிற ஒரு சுப சூச்சனையாக புஷ்ப வருஷம் பண்ணினார், பிரகிருதியே புஷ்ப வருஷம் பண்ணித்து அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, நிர்தூத பத்திர சிகராக சீர்ண புஷ்ப பலத்ருமாக நிக்ஷிப்த வஸ்திராபரணா தூர்த்தா இவ பராஜிதாக. சூது விளையாடுறத அவ தோத்து போயிட்டா அவளுடைய ஆபரணங்கள் வஸ்திரங்கள் எல்லாம் பணயம் வச்சு விளையாடுவாளவா, எதுவுமே இல்லாம ஒரு நின் அங்க ஒரு அந்த ஒரு ஸ்தானத்துல நின்றுட்டு இருப்பாளவா, அது மாதிரி விருட்சங்கள் அத்தனையும் பூக்கள் மட்டும் கிடையாது, காய்களும் எல்லா இலைகளும் கொழிஞ்சு போயிடுதான் அங்க கீழே ஹனுமாருடைய ஸ்பர்ஷம் பட்ட பொழுதே. ஏன்னா அவ்வளோ அத்துல்ய பலவான் மாருதி, அவருடைய கைப்பட்டாலே போதுமே எல்லாமே கீழே விழுந்து கொடுத்து. அப்ப எதுவுமே இல்லாம விருட்சம் ஒரு சாதாரணமா பூக்கள் இலைகள் எதுவுமே இல்லாம அப்படி நிக்கிறதாம். ஏன்னா பூவும் காயும் எல்லாமே நிலத்துல விழுந்து கொடுத்தே. பட்சிகளெல்லாம் பறந்து அகன்று விட்டது. ஒரு கொடுங்காற்று தட்டினா எப்படி இருக்கும், அது மாதிரி தடி மட்டுமா அங்க இருக்கு. உம் அந்த அசோக வனிகையில பல மரங்களும் விருட்சங்களும் செடிகளெல்லாம் உடஞ்சே போயிடுதான் ஹனுமாருடைய அந்த சேஷ்டையினால. அப்புறம் அந்த அசோகவனத்துல என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சுத்து முத்தும் பார்க்கறார். அழகான ரம்யமான தடாகங்கள் இருக்கு, கலகலா நாதங்கள் கேட்கறது, ஒரு சௌக்கியமான ஒரு வாயு. இப்படி அசோகவனம்னு கேட்டாலே சோகமில்லாத வனம் அப்படின்னு அர்த்தமாக்கலாமே. அப்ப அந்த எப்படி இருக்கும், ம பெரிய பெரிய மலைகள், அதுக்கு மேல விருட்சங்கள் எல்லாம் இருக்கு. கண்ணுக்கு ஆனந்தம் தரக்கூடியது, மனசை சமாதானப்படுத்துறது, லேசுபடுத்திடுமா அங்க போனா. இப்படி ஜாஜ்வல்யமாக அக்னி அக்னி வர்ணமா இருக்கக்கூடிய விருட்சங்கள் எல்லாமே சொர்ணமயமாவே இருக்கு பார்க்கறதுக்கே. அதை பார்த்து ஹனுமார் யோசிக்கிறார், மரத்துக்கடியில தானே இருக்கார், யோசிக்கிறார், என்னுடைய தேகமும் சொர்ணமாயிடுத்தோ அப்படின்னு. எல்லாமே சொர்ணமயமா இருக்கிறத கனகவர்ணமா இருக்கேன், என்னுடைய தேகம் இப்படி ஆயிடுத்தா அப்படின்னு அழகா சின்ன வடிவத்துல தான் இருக்கார். அவரும் நினச்சிக்கிறார், இந்த மாதிரி யோசனை வருது. இப்படி அந்த பக்கம் இந்த பக்கம் சாடி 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 அற்புதமா பார்க்கறாரு ஒரு ஒரு இடத்துலையும். அதுக்கப்புறம் ஒரு விருட்சத்தை பார்த்தார். ச புஷ்பிதாக்ராம் ருச்சிராம் தருணாங்குர பல்லவாம் தாம் ஆருஹ்ய மகாவேகா சிம்சுபாம் பர்ணசம்விருதாம். சிம்சுபா விருட்சம் அப்படிங்கிற விருட்சத்துக்கு மேல கடகட கடகடான ஆரு ஆருஹ்ய ஹனுமார் மேலே ஏறி உக்காந்துட்டார், சீட்டு பிடிச்சுட்டார். அங்கேருந்து ஸ்ரீ ஹனுமார் தன்னுடைய மனசுலே பிறுபிறுத்துண்டார். என்ன பிறுபிறுத்துண்டார்? அசஹ்யமான துக்கத்தோட அலட்சியமா ஓடி நடக்கக்கூடிய நான் நிச்சயமா இங்க சீதா பிராட்டிய பார்த்துடுவேன், தரிசனம் பண்ணுவேன்.
இந்த துஷ்ட அக்ர அக்ரனா இருக்கக்கூடிய ராவணன் தானே, அந்த ராவணனுடைய இடம்தான் லங்கா. அந்த லங்கால தான் இந்த அசோகவனமும் இருக்கு. அபிராமமான அசோகவனம்ங்கிறார், அதுவும் இருக்கு. நிச்சயமா இங்கே தான் தேடாத்தது. நான் இங்கே கண்டிப்பா நான் சீதா பிராட்டியை பார்ப்பேன். அழகா சந்தனம் சம்பகம் போன்ற உத்தமமான மரங்கள் இங்கே இருக்கு. ரமணீயமான பக்ஷி விருந்தங்கள் இங்கே இருக்கு. தாமரை பொய்கள் பொய்கைகள் இங்கே இருக்கு. இந்த இடத்துல சுவாமியோட சகதர்மணியான ஜானகி தேவி கண்டிப்பாக வருவள். ஸ்ரீராமதேவனுடைய பட்ட மகிஷி தானே. அப்போ பட்ட மகிஷி எங்க வச்சுக்கணும்? இப்பேற்பட்ட ரமணீயமான வனத்துல தானே வச்சுட்டு இருக்கணும். அதனால சந்தேகம் இல்லை இதுல. ஜானகி தேவி இங்க வந்துடுவள். சுந்தரிமணி ரகுகுல திலகனுடைய ஜீவநாதை பதிவிரதா ரத்னம் ஜான ஜனகராஜா குமாரி இங்க வந்துடுவள். அழகான கண், புள்ளிமான் கண்ணாம் தேவிக்கு. அப்பேற்பட்டவள் இங்க வராம இருக்க மாட்டா. கணவரை நினைச்சு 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 இருக்கக்கூடிய சுகுமாராங்கி இங்க வரமா வராம இருக்க மாட்டா. வனவாசத்துல ரொம்ப பிடிக்குமா வைதேகி அம்மாக்கு, நான் கேட்டிருக்கேன். அதனால அந்த பதிவியோகத்தினால வரக்கூடிய துக்கம் இருக்கே, அது சூடா மாறிடுத்து சீதாம்மாக்கு. அந்த சூட்டை தணிக்கிறதுக்கு இந்த இடத்துக்கு வராம இருப்பளா சீதா பிராட்டி? இங்க வந்து சூட்டை தணிக்கிறதுக்கு பார்க்க மாட்டாளா? ஏன்னா இது குளிர்மையா இருக்காம் அசோகவனத்துல. அது மட்டுமல்ல, விஷ் வைதேகி அம்மாக்கு வனவாசம் ரொம்ப பிரியம். அதனால தானே கர்ப்பவதியா இருக்கிறத எனக்கு காட்டுல போய் வனத்துல போய் சுவாமினிகள் கூட வசிக்கணும் என்று ஆசைப்படுகிறா. வனவாசம் ரொம்ப பிரியம். அந்த பதினாலு வருஷம் வனவாசம் ராமருக்கு விதி பண்ணப்போ ராமர் சொல்றா, நீ இங்கே இரு, காட்டுல ரொம்ப சுலபம் கிடையாது, கஷ்டம் அங்க வருது, அங்க வாஸ் வசிக்கிறது, நீ இங்கே இரு, எதுவுமே நீ பார்த்ததில்லை அப்படிங்கிறா. அப்போ அதெல்லாம் இல்லை, நீங்கள் இல்லாத பொழுதுதான் எனக்கு கஷ்டமே தவிர உங்க கூட இருந்தா கஷ்டமும் சுகமா மாறிடும் என்று பிடிவாசி பிடித்து அடம் பிடித்து ராமர் கூட செல்கிறார். சீதா அம்மா அந்த அயோத்தியா நகரத்தை விட்டுட்டு கொஞ்ச தூரம் போனதும், ஓ இதுதான் காடா, சுகமா தானே இருக்கு ராமர் ராமச்சந்திரர்கிட்ட சொல்றாரு. இப்படி ஏன் அப்படி கேட்கிறான்னா, சீதாம்மா காடை முன்பின் பார்த்ததே இல்லை, காடு போய் வெளியில சூரிய பகவானே பார்த்தது இல்லையா. அப்படி ஜம்முன்னு சுகார்ஹா சீதாம்மா சௌக்கியத்துக்கு தான் அர்ஹதை, வேற எதுவும் எந்த கஷ்டமோ எந்த தாபமோ எதுவுமே பட்டதில்லை சீதாம்மா. அதனால தெரியாது சீதாம்மாக்கு எப்படி இருக்கும்னு. அப்ப ராமச்சந்திரர் ஒரு ஒன்றும் காட்டின்னு வரத்த சீதாம்மாக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால தானே ஒரு மான் போன பொழுது அந்த மான் கூட எனக்கு விளையாடணும்னு பிரபுட்ட கேட்குறா சின்ன குழந்தையாட்டமா. அதனால சீதாமாக்கு ரொம்ப பிடிக்கும். எத்தனை பெரிய கஷ்டம், பெரிய பெரிய மிருகம் வந்ததுனாலும் சீதாமாக்கு பயம் இல்லை. ஏன்னா ராமருடைய தோளுக்கு அடங்கினவளா தானே இருக்கா. ராமருடைய தோள் நம்மளை காப்பாற்றும். அது மட்டுமல்ல, இந்த பிரகிருதியில இருக்கக்கூடிய எந்த ஜீவனும் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டா. எப்பொழுது நான் கஷ்டப்படுத்தவரா கஷ்டப்படாம இருக்கிற வரைக்கும், மற்றவாளை கஷ்டப்படுத்தாம இருக்கிற வரைக்கும் சீதாமா யாருக்குமே உபதிரவம் நினைக்க மாட்டா. எல்லாருக்கும் கருணையை தான் காட்டுவாள் சீதாமா. அப்பேற்பட்ட ஜனகசுதை நிச்சயமா இந்த அசோகவனத்தை பார்க்கறதுக்கு வருவள். சீதாமாக்கு தான் அந்த வனத்தை பிடி வனம் பிடிக்குமே. இந்த லங்கையிலே இந்த அசோகவனம் தான் உயர்ந்ததா இருக்கு, நிச்சயமா இங்க வந்திருக்கணும். அது மட்டுமல்ல, நிர்மல ஜலபூர்ணமான ஒரு நதி ஒழுகின்னு இருக்காங்க. அந்த நதியில சந்தியா சமயமானா வனேச்சராணாம் சததம் நூனம் ஸ்பிருஹயதே வராம் ராமஸ்ய தயிதா பார்யா ஜனகஸ்ய சுதா சதி சந்தியாகாலமனாஷ்யாமா துருவமேஷ்யதி ஜானகி நதீம் சேமாம் சிவஜலாம் சந்தியார்த்தே வரவர்ணினி. சந்தியார்த்தே சந்தியா சமயமானா சந்தியா வந்தனம் அப்படிங்கிறது சீதாமா தர்மத்தை விட்டு ஒரு காலத்துலேயும் இருந்ததில்லையே. அதனால சந்தியாயை நமஸ்காரம் பண்றதுக்கு, சந்தியாவந்தனாதிகள் பண்றதுக்கு, நியமங்கள் பண்றதுக்கு இந்த நதியில நிர்மலமான ஜலத்துல வந்து சேர்ந்துடுவள், நிச்சயமா வருவா. அப்போ நான் சீதாமாவை பார்ப்பேன். சீதாமாவுக்கு இந்த லங்காலேயே யோ கரெக்டாக யோக்கியமான இடம் எதுனா இந்த அசோகவனமாக தான் இருக்கணும்னு ஹனுமார் நினைக்கிறார். தஸ்யாஷ்சாப்யனுரூபேயம் அசோகவனிகா சுபா ஸ்னுஷாயாः பார்த்திவேந்திரஸ்ய பத்ன்யா ராமஸ்ய தீமதः யதி ஜீவதி சா தேவி தாராதிபநிபானனா ஆகமிஷ்யதி சாவஷ்யம் இமாம் சிவஜலாம் நதீம். இந்த நதி தீரத்துக்கு பூர்ணச்சந்திரவதனை லங்கா ராஜ்யத்துல வாழ்ந்துருக்கா சீதாமா, உயிரோட இருக்கா என்றால் நிச்சயமாக இந்த ஸ்படிக துல்லியமான இந்த நதி பிரவகிக்கக்கூடிய இந்த நதி தீரத்துக்கு வந்துடுவள், அம் தாயார் வந்து சேர்ந்துடுவா அப்படின்னு இதுல உறுதி அப்படின்னு ஹனுமார் வந்து உறுதி உறுதியா தன்னுடைய ஹிருதயத்துல கன்ஃபார்ம் பண்ணிட்டார். இப்படி இருள் மரத்தினுடைய மேல இலைகளுக்கு இலைகளுடைய மறைவுல சீதாதேவியோடைய தரிசனத்தை காத்து காத்துண்டு ரொம்ப ஆர்வலோட காத்துண்டு ஓரோ ஸ்தலத்தையும் ஸ்ரத்தையா அங்க இங்க இங்க அங்கன்னு சூக்ஷ்ம திருஷ்டியாம் ஹனுமாருக்கு. அவ்வளோ நல்ல பார்வை, ரொம்ப கவனம், ஸ்ரத்தையுண்டு ஹனுமாருக்கு. அப்படி எல்லா இடத்துலையும் ஒரு விடாமலையும் கண் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் தேடிண்டே இருக்கான் சீதாமாவை. சீதாமாவை தேடக்கூடிய கண்கள் எவ்வளோ அழகா இருந்திருக்கும் ஹனுமாருடையது. அப்படி சீதாமாவை தேடிண்டு தன்னுடைய ஹன் சரீரத்தையும் சுருக்கிண்டு, யாரும் பார்த்துடக்கூடாதே, ஏன்னா சீதாமாவை பார்க்கணுமே, இந்த இதுதான் லாஸ்ட் சான்ஸ் ஹனுமாருக்கு, இதை விட்டாச்சுன்னா வேற எங்கேயுமே இல்லை. ஏன்னா ரெண்டு வாட்டி எல்லாம் அங்கேயும் பார்த்தாச்சு, இப்போ அசோகவனத்துல தான் வந்து ஆகணும், இங்கே இந்த வனம்தான் விட்டு வச்சிருக்கு. அதனால ரொம்ப தன்னுடைய சரீரத்தெல்லாம் சுருக்கிண்டு ஜாக்கிரதையா பத்திரமா தேடுறாராம். அப்படி பதினாலாவது சர்க்கம் பூர்த்தி. மேலும் பதினஞ்சாவது சர்க்கம் ஏற்றவும் பெரிய அந்த விருட்சத்தினுடைய அக்ரத்துல மறைஞ்சிருந்து ஆஞ்சநேய சுவாமி அசோகவனிகையில ஃபுல் பாகங்களை உற்று உற்று பார்த்தாராம். சீதா அம்மாவை தேடின்னு இருக்க கண்களுக்கு ஆனந்தம் அலை அடிக்கிறதாம். இப்பொழுது நந்தனம் விவிதோத்யானம் சித்திரம் சைத்ரரதம் யதா அதிவிருத்தமிவாச்சிந்தியம் திவ்யம் ரம்யம் ஸ்ரீயாவிருத்தம். அசோகவனிகாயாம் தூ தஸ்யாம் வானரபுங்கவः ச ததர்ஷா விதூரஸ்தம் சைத்யப்பிராசாதமுச்ரிதம். ஹனுமாருடைய கண்களுக்கு அத்யுன்னதமாக இருக்கக்கூடிய ஒரு சைத்திய பிராசாத்தியம், ஒரு கோவில் சமீபத்திலேயே பார்த்தாரா. அதனுடைய அடியில ஆயிரம் தூண்கள் இருக்கக்கூடிய ஒரு கைலாச சிகரமாட்டமா அங்க இருக்கிறத பார்த்தார். தங்கத்தினால தரைய போட்டிருக்கா, படிகளோ பவிழத்தினால ஜுவலிக்க கூடின ஒரு ஆகாயம் முட்டக்கூடி ஆகாயம் அளவுக்கு பெரிய ஒசரம், அப்பேற்பட்ட அந்த மணிமந்திரத்தை பார்த்தாராம் ஹனுமார். அதுக்கு கீழே அசுர ஸ்திரீகளெல்லாம் சுத்துக்கும் நின்னுட்டு இருக்கார். அவ வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் அசையறத்த நடுவுல ஒரு பெண் மனுஷ ஸ்திரீ, இதெல்லாம் ராட்சசிகள் தானே சூழப்பட்டிருக்கா. அதுக்கு நடுவுல ஒரு மனுஷ ஸ்திரீ கண்டாராம் ஹனுமார். எப்படி இருக்காளாம்?
முஷ்ணந்தமிவ சக்ஷூம்ஷி தியோதமானமிவ ஸ்ரீயா விமலம் பிராம்சுபாவத்வாத் உல்லிகந்தமிவாம்பரம் ததோ மலின சம்பீதாம் ராட்சசீபிः சமாவிருதாம் உபவாசகிருஷாம் தீனாம் நிஸ்வசந்தீம் புனஃ புனஹ ததர்ஷ சுக்லபக்ஷாதௌ சந்திரரேகாமிவாமனாம். மங்கின ரூப வடிவத்தோட விரதத்தினால சோர்ந்து போன இடைக்கிடைக்கு பெரும் மூச்சு விடுறாளாம். நிஸ்வசந்தீம் புனஃ புனஹ பெரும் மூச்சு விட்டுண்டு சுக்லபக்ஷத்துல ஆதித்ய சந்திர கலை ஆட்டமா நாரி ரூபம் இருக்கக்கூடியது பார்த்தார். திடீர்னு ஹனுமார் அதை கவனம் கண்ணில் பட்டுது. அதிஸ்ரத்தையோட பார்த்தாதான் அந்த ரூபத்தை காண முடியும், புரிஞ்சுக்க முடியும். அதனால கொஞ்சம் கூட ஜூம் பண்ணி பார்க்குறார். தன்னுடைய திருஷ்டியை நல்லா கவனமாக வைக்கிறார். அங்கே பார்த்தா பீதேனைகேன சம்வீதாம் கிளிஷ்டேன உத்தமவாசசாம் சபங்காமனலங்காரம் லங்க அலங்காராம் விவமாமிவ பத்மினி. முஷிந்த மஞ்சப்பட்டு உடுத்தின்னு இருக்கா. ஆபரணங்கள் எதுவுமே போட்டுக்காம ஒரு புகையோடைய நடுவில் தீ எப்படி இருக்கும் அது மாதிரி தேகம் பூரா சளியா. சீதாமா பூமியிலேருந்து தான் வந்திருக்கா, சளியோடு தான் வந்திருக்கா. ஆனால் அதுக்கப்புறம் ஜனக மகாராஜாவோ ராமச்சந்திர பிரபுவோ ஒரு துளி கூட மண் படாம தான் பார்த்துட்டு இருந்திருக்கா. ஆனால் திருப்பி இங்கே பூரா சளி, தேகத்தில் பூரா சளியோட தாமரைப்பூ இல்லாத பாவனமான பொய்கை எப்படி இருக்குமோ அது மாதிரி லஜ்ஜையினால முகத்தை தாழ்த்திண்டு துக்கத்துல வெந்து உருகின்னு இருக்கக்கூடியவள் ரொம்ப தளர்ந்து தயனீயமான ஒரு ஒரு ரூபம். செவ்வாய் கிரகம் பாதித்த ரோஹிணி நட்சத்திரம் ஆட்டமா அஸ்ருபூர்ண முகியாக அழுதுன்றே இருக்கா. கண்லேருந்து தார தாரையா ஜலம் கொட்டின்னு இருக்கு. சாப்பாடு எதுவுமே சாப்பிடாம ம் அஸ்ருபூர்ண முகீம் தீனாம் கிருஷாம் அனசனேன ச சோகாத்தியானபராம் தீனாம் நித்தியம் துக்கபராயணாம். சோகத்தினால எதுவுமே சாப்பிடாம அதி கிருஷகாத்திரியாக அடக்க முடியாத அந்த துக்கத்தினால ராவும் பகலும் கார்த்தாலையும் ராத்திரி எல்லா சமயமும் துக்கத்திலேயே இருந்துட்டு இருந்தா. நித்தியம் துக்கபராயணாம் பிரியம் ஜனம் அபஷ்யந்தீம் பஷ்யந்தீம் ராட்சசீகணம் ஸ்வகணேன மிருகீம் ஹீனாம் ஸ்வகணாபிவிருதாம் இவ.
மனசுக்கு கஷ்டம் தரக்கூடிய கண்ணை திறந்தா யாரை பார்க்கறா சீதாமான்னா கோர ராட்சசிகளை மட்டும்தான் பார்க்கறா. சுத்து முத்துலேயும் ராட்சசிகள் தான். அது வர விரூபமா இருக்கா அல்லவா? முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஒரு கண் காது தலைக்கு மேலே, வாய் தலைக்கு மேலே, காது ஒரு செவி காது, வயரெல்லாம் தூங்கி விரூபமான ராட்சசிகள் தான். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கா. கண்ணை திறந்தா அதுதான் பார்க்கறா. இது எப்படி இருக்காம்? ஸ்வகணாபிவிருதாமிவ, ஒரு மான் தன்னுடைய கூட இருக்கக்கூடிய மான்கள் எல்லாம் பிரிஞ்சு தனியா ஒத்தையா இருக்கிற பொழுது சுத்துக்கும் ஸ்வாக்களுடைய நாய் கூட்டம் நரிக்கூட்டத்துக்கு நடுவுல அந்த மான் பட்டுதுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சீதாமா இருக்காளாம் அங்க. சுகார்ஹம் துக்கசந்தப்தாம் வியசனானாம் அகோவிதாம் தாம் ததர்ஷ விஷாலாட்சிம் அதிகம் மலினா கிருஷாம். துக்கம் என்னன்னே தெரியாம சுகத்துக்கு மட்டும் அர்ஹையானவள், சந்திருப்த ஹிருதயத்தோடு இருக்கக்கூடியவள், அழகான தேகத்தோடு இருக்கக்கூடியவள். அந்த விஷால லோச்சனைய லட்சணங்களெல்லாம் பார்த்துட்டு அந்த இதுதான் சீதாமா அப்படின்னு ஒரு யூகம் ஹனுமாருக்கு வந்தது. அதுக்கப்புறம் காமரூபியான அந்த அசுரேஸ்வரன் தூக்கிண்டு போன அந்த பெண் அது சீதாமா, அந்த சீதாமா தான் இது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிக்கிறார். எப்படின்னா, ஒன்று, ராவணன் தூக்கிண்டு போகிற பொழுது கீழே ஹனுமான் ஒரு வாட்டி ஒரு ஒரு சின்ன ஒரு கிளான்ஸ் பார்த்துருக்கார். அந்த சதீரத்னம் தான் இங்கே உட்காந்துட்டு இருக்கக்கூடியவர் அப்படின்னு வாயுநந்தனுக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் பூர்ணச்சந்திரானாம் சுப்ரும் சுப்ரூம் சாரு விருத்தபயோதராம் குர்வந்தீம் பிரபயா தேவி சர்வாவிதிமிரா திசஹ இஷ்டாம் சர்வஸ்ய ஜகதஹ பூர்ணச்சந்திரபிரபாமிவ பூமௌ சுதனுமாசீனம் ஆசீனாம் நேதாமிவ தாபசீம். சரத்காலத்துல முழு திங்கள் மாதிரி முகமா, லட்சணமொத்த வக்ஷோஜங்கள், தேககாந்தினால சுற்றும் பிரகாசிக்கக்கூடிய அழகு, நீண்டு சுருண்ட குந்தள தலைமுடியாம், கொவ்வை பழமாட்டமான அதரங்கள், அதிகிருஷமான சின்ன இடை உதரம், அசாமான்யமான அழகு, அழகான கண்கள், தாமரை பூவாட்டமான கண்கள். இப்படி காமதேவ பத்னி ரதி தேவி ஆட்டமா அந்த அழகு பார்த்தாராம் ஹனுமார். என்னதான் இதெல்லாம் கஷ்டங்களா இருந்தாலும் அந்த ராமநாமத்தை அல்லவா சொல்லின்னு இருக்கா சீதாமா, நிச்சயமா அந்த பிரபை போயிடுமா, அதனாலதான் இந்த அழகா இருக்கா அப்படிங்கிறதுக்கு கா சொல்றார். ஏன் ஹனுமார் பார்த்தார் அப்படி அப்படின்னா இதுதான் காரணம். மனசுல இருக்கக்கூடிய அந்த சக்தியும் சீதாமாவுடைய சுவாபாவிகமான அந்த அழகு போயிடுமா? போகாது. ஆனா வெளி தோற்றத்துல இந்த மாதிரி பல கஷ்டங்கள்னால தீன கிருஷாம், ரொம்ப தீனமா இருக்கா அப்படிங்கிறது தெரியறது. பூர்ணேந்து ஆட்டமா விரத அனுஷ்டானங்களோட வெறும் நிலத்துல இருக்கக்கூடிய மகா யோகினி ஆட்டமா, அடிக்கடி பெருமூச்சு விட்டுன்னு இருக்கிற பெண் பாம்பாட்டமா, அபரமான துக்க சாகரத்துக்கு நடுப்புல பயம் இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய அழிந்து போன ஐஸ்வர்ய சமிருத்தி ஆட்டமா, கெட்டு போன ஸ்ரத்தை ஆட்டமா, நிஷ்பலமான ஆசை ஆட்ட ஆசை ஆட்டமா, முடங்கின சித்தி ஆட்டமா, கலங்கின புத்தி ஆட்டமா, இல்லாத அபவாதத்துல விழுந்த சுயசஸாட்டமா, ஸ்ரீராமச்சந்திரனை காணாம துக்கத்துல விழுந்தவளும் அரக்கர்மார்களுடைய துரோகத்துக்கு மேலுக்கு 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 மேல் அனுபவிக்கக்கூடியவளும் பெண்மான் பக பயந்து போய் இருந்தா எப்படி இருப்பாளோ அதே மாதிரி கண்லேந்து ஜலம் கொட்டிண்டு மங்கின முகத்தோட பெருமூச்சு விட்டுண்டு ஸ்நானாதிகள் எதுவுமே இல்லாம, எந்த ஸ்நானமே பண்ணாம, ஆபரணங்கள் எதுவுமே போட்டுக்காம, கார்மேக மத்தியத்துல சசாங்க காந்தி ஆட்டமா எந்த அபியாசமும் இல்லாம வித்யை எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கக்கூடிய சீதாதேவியை திருப்பி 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 ஹனுமார் பார்த்தார். பார்த்ததும் என்ன எடுத்து அப்படின்னா சந்தேகங்கள் எழும்பித்தான். சீதாமாவை பார்த்துட்டு ஏன் சந்தேகம் எழும்பித்து, என்னெல்லாம் சந்தேகங்கள் எழும்பித்து அப்படிங்கிற விஷயங்களை அடுத்த பகுதியில பார்க்கலாம். இப்பொழுதைக்கு சீதாமாவை பார்த்துட்டார் அப்படிங்கிறது ஏகதேசம் ஒரு ஊகத்துல அது சீதாமாவா தான் இருக்கணும்னு ஹனுமார் பார்த்ததுல சந்தோஷம் அடை அடைவோம். ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. ஆஞ்சநேய சுவாமினஹ ஜெய். கபிஸ்ரேஷ்டாய சூராய சுக்ரீவ பிரியமந்திரிணே ஜானகி சோகநாசாய ஆஞ்சநேயாய மங்களம். மனோவேகாய உக்ராய காலநேமி விதாரிணே லக்ஷ்மண பிராணதாத்ரே ச ஆஞ்சநேயாய மங்களம். மகாபலாய சாந்தாய துர்தண்டீ பந்தமோச்சன मैरावणविनाशाय आञ्जनेयाय मङ्गलं। पर्वतायुधहस्ताय राक्षः कुलविनाशिने श्रीरामपादभक्ताय आञ्जनेयाय मङ्गलं। विरक्ताय सुशीलाय रुद्रमूर्तिस्वरूपिणे ऋषिभिः सेवितायास्तु आञ्जनेयाय मङ्गलं। दीर्घबालाय कालाय लङ्कापुरविदारिणे लङ्किणीदर्पनाशाय आञ्जनेयाय मङ्गलं। नमस्तेऽस्तु ब्रह्मचारिन्, नमस्ते वायुनन्दन, नमस्ते ब्रह्मचर्याय, नमस्ते गानलोलय लोलाय आञ्जनेयाय मङ्गलं। प्रभवाय सुरेशाय शुभदाय शुभात्मने वायुपुत्राय धीराय आञ्जनेयाय मङ्गलम्। हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, कृष्ण कृष्ण हरे हरे। कायेन वाचा मनसेन्द्रियैर्वा बुद्ध्यात्मना वा प्रकृते स्वभावात् करोमि यत्यत् सकलं परस्मै श्रीमन्नारायणायेति समर्पयामि। जानकीकान्तस्मरणं जय जय राम राम। आञ्जनेयस्वामिनः जय। श्री सीतालक्ष्मणभरतशत्रुघ्न हनुमत्समेत श्रीरामचन्द्रस्वामिने नमः। राम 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 राम।